உங்கள் அமைதியான ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கைக்கு கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னெடுத்த மது ஒழிப்பு மாநாடு அது சக்சஸா இல்ல ஆவரேஜா? இதுல ஸ்கோர் செஞ்சது யாரு? ஏன்னா ஆளாளுக்கு ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே யாருடைய கணக்கு வென்றது? இன்னொரு பக்கம் தன்னுடைய வாயாலேயே தன்னுடைய கற்பனையை கோட்டையை தகர்த்து விட்டார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க. அதிமுகவில் பல்வேறு அணிகளும் கொஞ்சம் மோசமான நிலையில இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு அதிமுகவில்? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விசிக மாநாடு பிளாக் பஸ்டரா ஆவரேஜா? ஸ்கோர் செய்தது யார்? திருமாவா ஸ்டாலினா? அக்டோபர் இரண்டாம் தேதி நம்முடைய அண்ணல் காந்தியடிகள் அவர்களுடைய இனிய பிறந்த தினம், நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய நினைவு தினம். இந்த முக்கியமான நாள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை உளுந்தூர்பேட்டையில முன்னெடுத்தாங்க இல்லையா? இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இதை சுற்றி எக்கச்சக்கமான பரபரப்பான டாக் இருந்தது. அதே நேரத்துல இந்த மாநாடு நடந்து முடிஞ்ச உடனே அதே போன்ற டாக் இருக்கா? இது ஒரு பெரிய கேள்வியாக விவாதமாக உருவாகி இருக்குங்க. சரி, அந்த மாநாட்டில் பார்த்தோம்னா முக்கியமாக மது ஒழிப்பு குறித்து பல்வேறு தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய மகளிர் அணியினர் முழுக்க முழுக்க பெண்கள் முன்னெடுத்த மாநாடு எக்கச்சக்கமாக திரண்டிருந்தாங்க. இதுலதான் பூரண மது ஒழிப்பு அது அவசியம் அப்படிங்கிறத, இந்த சமூகத்தில் மது வேண்டாம், அது குடும்பங்களை அழிக்குது அப்படின்னும் தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு விசிகாவுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன். சரிங்க, இந்த மாநாடு சக்சஸா இல்ல ஃபெயிலியரா இல்ல ஆவரேஜா? அதாவது இந்த மாநாட்டில் திமுக இங்க மாநிலத்துக்குள்ளார பூரண மது விலக்கு வேண்டும் அப்படிங்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பா இருந்தது, சமூக ஆர்வலர்களுடைய எதிர்பார்ப்பா இருந்தது. ஆனா மாநாட்டில் பேசிய திரு தொல் திருமாவளவன் இல்ல பேசப்பட்ட விஷயங்கள்னு பார்த்தோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஜக அரசாங்கம் ஆல் இந்தியா லெவல்ல மது ஒழிப்பு வேண்டும், மதுக்கடைகள் மூடப்படணும் அப்படிங்கிற ரீதியில முன்னெடுத்தாங்க. அதாவது நம்முடைய கேள்விகள் தமிழ்நாட்டில் ஆளும் திமுகவை எதிர்த்து இருக்கணும். ஏன்னா கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணங்களாகட்டும், இல்ல இந்த மோசமான மதுவினால் ஏற்படுகின்ற அந்த மரணங்களாகட்டும், எல்லாவற்றுக்கும் அவங்க பதில் சொல்ல வேண்டும், அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதாக இருக்கணும். ஆனா திமுகவை விட அகில இந்திய அளவுல, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுப்பதாக இந்த மாநாட்டை முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கோரிக்கை வைப்பது போல, அடித்து பேசாம ஒரு கோரிக்கை வைப்பது போலவும் இந்த மாநாடு இருந்தது அப்படின்னு பொதுவான ஒரு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுதுங்க. இரண்டாவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கும் பூரண மது விலக்குல உடன்பாடு உண்டு அப்படின்னு திமுக அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி பேசியதும், அப்புறம் கலைஞர் மூடிய மதுக்கடைகளை மீண்டும் திறந்தது யார், மது விற்பனையை நிறுவனப்படுத்தியவர்கள் யார், இப்படியான கேள்வியை முன் வச்சிருக்காரு இல்லையா? இது தேவையில்லாம அதிமுகவையும் சீண்டியது போல இருக்கு அப்படின்னு இன்னொரு ஒரு பார்வையும் முன்வைக்கப்பட்டிருக்குங்க. ஏன்னா தேர்தல் நேரத்துல கூட்டணி வைப்பதுங்கிறது வேறு, தன்னுடைய ஆதரவினாலும் கூட்டணி கட்சி ஆளுங்கட்சியாக மாறியது என்பது வேறு. அதன் பிற்பாடு அந்த ஆட்சியில முடிந்தவரை தங்களை வலுப்படுத்திக் கொள்வதுதான் ஒரு கட்சிக்கு சரியானதா இருக்கும். தொடர்ந்து இப்படியான போராட்டங்களை முன்னெடுக்கிறப்ப மக்களுடைய வாய்ஸை முன்மொழியும் பொழுது அது நமக்கான ஆதரவை கொடுக்கும். தொடக்கத்துல விசிக அப்படிதான் இந்த மா மாநாட்டை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம யார் வேண்டுமானாலும் இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம் அப்படின்னு விசிக சொன்னது. அதிமுக வரதுனாலும் வரலாம் கேள்வி கேட்டப்ப, பத்திரிகையாளர் கேட்டப்ப இப்படியான பதில திரு தொல் திருமாவளவன் தெரிவிச்சாரு. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்பட்டது. ஆனா இப்ப கலைஞர் மூடிய மதுக்கடைகளை மீண்டும் திறந்தது யார் என்று அதிமுக தலைவர்களை சீண்டி பார்க்கிற மாதிரி பேசியிருக்க வேணாம். அதிமுக கூட்டணி கதவுகளை திறந்து வைத்திருந்தது, அதை படார்னு மூடின மாதிரி இது ஒரு சரியான உத்தியா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அப்ப எதற்காக முன்னாடியே அதிமுகவும் வரலாம் அப்படின்னு சொன்னதாகட்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றெல்லாம் பேசியதாகட்டும், இதெல்லாம் யோசிச்சிருக்க வேணாமா அப்படின்னும் பல்வேறு பார்வைகளும் விசிகாவை நோக்கி முன்வைக்கப்படுதுங்க. அடுத்து மிக முக்கியமாக மறைந்த முன்னாள் முதலமைச்சரான ஐயா மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய கட் அவுட்டும் இந்த மாநாட்டில் முன்வைக்கப்பட்டது. இது கடும் விமர்சனங்களை விசிகாவை நோக்கி, குறிப்பாக தோழமை கட்சிகளே, இடதுசாரி கட்சிகளே, அமைப்புகளுமே வந்து விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதாவது குலக்கல்வி திட்டத்தை ஆதரித்தவர், அவருக்கான கட் அவுட்டை இங்க வைக்கலாமா, அது என்ன தேவை இருக்கு அப்படின்னும் பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் விசிகாவை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு வெற்றிகரமான மாநாடு, பிளாக் பஸ்டர் மாநாடு அப்படின்னு தான் பதிவு செய்யறாங்க. மாநாடு நூறு விழுக்காடு சக்சஸ்ங்க. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் அணி திரண்டு இருக்காங்க. குடும்பம் குடும்பமாக வந்திருந்தாங்க. நம்முடைய இலக்கை நாம் அடைந்திருக்கிறோம், சரியான திசையில தான் நம்ம பயணிச்சிருக்கோம் அப்படிங்கிறத இந்த மாநாடு உணர்த்தி இருக்கு அப்படின்னு திரு தொல் திருமாவளவன் தொடர்ந்து மாநாட்டுல காந்தியும் ராஜாஜியும் குறியீடாக வைத்தது நம் வளர்ச்சியை விரும்புவோர் முரண்படுவதை பார்க்கிறேன், அந்த முரண்பாட்டுல நியாயம் இருக்கிறதையும் நான் உணர்றேன். விசிகாவுடைய முன்னணி நிர்வாகிகள் உடன்படாத போதும் கூட மது விலக்கில் காந்தி, ராஜாஜி ஆகியோரின் பங்களிப்பை எடுத்து சொல்லும் வகையிலேயே அவர்களை நம்ம அடையாளப்படுத்தி இருந்தோம். இதுல வேற எந்த நோக்கமும் இல்லை அப்படின்னு இதற்கு விரிவான ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு தொல் திருமாவளவன். அப்புறம் அமைதியாக போய்கொண்டிருந்த சமகால அரசியல்ல விசிக முன்னெடுத்த இந்த மாநாடு தான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களாக இந்த மாநாட்டை ஒட்டியும் குறிப்பா விசிகாவை சுற்றியே அரசியல் இயங்கிக் கொண்டிருந்தது. ஒரு வளரும் கட்சியாக விசிகாவுடைய மதிப்பையும் இது உயர்த்தியது. விசிகா போன திசையில ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் பயணிச்சதாகவும் இதை நாங்க பார்க்கிறோம். ஒரு பாசிட்டிவாகத்தான் இதை நாங்க கவனிக்கிறோம். அதிமுக மேடை ஏறுவாங்களா, திமுக என்ன நிலைப்பாடு, இப்படி எத்தனை எத்தனை கேள்விகள். என்ன திருமாவளவன் முன்வைப்பாரு? அதாவது திருமா முன்னெடுக்கின்ற திசையில் தான் அரசியல் இந்த மாதத்துல பயணிச்சிருக்கு. இது விசிகாவுக்கு பாசிட்டிவான ஒண்ணு தானே. அது மட்டும் இல்லாம விசிகாவுடைய இந்த தீவிரமான முன்னெடுப்பு தான் தவிர்க்கவே முடியாம ஆளும் திமுகவும் மதுவிலக்கில் எங்களுக்கும் அதுல உடன்பாடு இருக்கு அப்படின்னு அவங்களுடைய மூத்த தலைவர்களையும் திரு ஆர் எஸ் பாரதி, திரு டி கே எஸ் Elangovan ரெண்டு பேரையும் இந்த மேடைக்கு அனுப்பி வச்சாங்க. ஒரு ஆளும் கட்சியே மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க வைத்தது விசிகாவுடைய தொல் திருமாவுடைய வெற்றி இல்லாம வேற என்ன அப்படின்னு தங்களுடைய நியாயங்களை பெருமிதத்தோடு பகிர்ந்துக்கிறாங்க விசிகாவுடைய தொண்டர்கள். சரிங்க, உண்மையிலேயே இந்த மாநாட்டுல ஸ்கோர் செஞ்சது யாருங்க அப்படின்னு கேட்டா, மது ஒழிப்பு சம்பந்தமான ஒரு மாநாட்டை முன்னெடுக்கிறாங்க. அது கூட்டணி கட்சியை முன்னெடுப்பது ஆளுங்கட்சிக்கு பெரிய தலைவலி தான். அந்த திசையில தான் எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிக்கு, அதாவது விசிகாவுக்கு சப்போர்ட்டிவாகவும் பிரதான அதிமுக சில விஷயங்களையும் முன்னெடுத்தாங்க. இப்படி திமுகவுக்கு நெகட்டிவாக போய் கொண்டிருந்த நேரத்துல கடைசி அந்த மாநாட்டுல திமுகவும் பங்கெடுத்தது, நாங்களும் உடன்படுகிறோம் அப்படின்னு அவங்க சொன்னது எல்லாமே ஒரு வகையில திமுகவுக்கான ஸ்கோராக அது மாறி இருக்கு, பாசிட்டிவாக மாறி இருக்கு. திமுகவும் பங்கெடுத்ததாலையும் அழுத்தமாக திமுகவை அட்டாக் செய்து விசிகாவால பேச முடியல. அப்ப ஒரு டார்கெட்டை வைத்து அது எங்கெங்கேயோ அவங்க பயணிச்சது போல ஆகிடுச்சு. இது திமுகவுக்கு தான் பாசிட்டிவ் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகள். ஆக மொத்தத்துல மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறி இருக்கு இல்லையா? அடுத்த கட்டமாக படிப்படியாக மறுபடியும் கடைகளை குறைக்க அரசும் திட்டமிட்டு கொண்டிருக்கு. சோ அப்படி ஒன்று குறைக்கப்பட்டால் அது இந்த சமூகத்துக்கு நல்லது தானே அப்படின்னும் விசிகவினர் தெரிவிக்கிறாங்க. மது ஒழிப்பு மாநாடு நடந்து முடிந்த பிறகும் கூட அது விவாதங்களை பற்ற வைத்தபடியே இருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. சரி, பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? டென் பர்சன்ட் கணக்கு, தமது வாயாலேயே கற்பனை கோட்டையை தகர்த்து விட்டாரா எடப்பாடி? அதிமுகவுடைய ஐடி அணியுடைய ஆலோசனை கூட்டத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் பேசுனது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிடுச்சு தெரியுங்களா அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். என்னங்க சமாச்சாரம் அப்படின்னு கேட்டா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலோடு நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலையும் ஒப்பிட்டு பேசிய எடப்பாடி, நம்முடைய அதிமுகவுடைய பர்சன்டேஜ் வாக்கு பர்சன்ட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட டென் டு பிப்டீன் பர்சன்ட் நம்ம குறைஞ்சிருச்சு. அதனால இளைஞர்களை நிறைய அளவுல நம்ம கட்சிக்கு கொண்டு வரணும், தீயா வேலை பார்க்கணும் ஒவ்வொருத்தரும் அப்படின்னு பல விஷயங்களை மனம் விட்டு பேசியிருக்காரு எடப்பாடி. இதெல்லாம் கேட்டுட்டு தான் என்னது, சமீபத்துல தான் நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம அதிமுகவுடைய வாக்கு விழுக்காடு ஒன் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் பேசினாரு. இப்ப பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாரு. அப்ப தன் வாயால் கட்டிய கற்பனை கோட்டைய அவரே தகர்த்து விட்டாரோ, எடப்பாடியே தகர்த்து விட்டாரோ அப்படின்னு முணுமுணுக்கிறாங்க அதே அதே ரத்தத்தின் ரத்தங்கள். அப்புறம் சும்மா விடுவாங்களா எதிர்கட்சிகள்? சமூக வலைதளங்கள்ல அதிமுகவை இறங்கி அடிக்க தொடங்கிட்டாங்க. பாருங்க இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு. ஆனா இவை எல்லாவற்றையும் எடப்பாடி அவருக்கு ரொம்ப ஃபீலிங் கொடுத்தது என்னன்னா, எம்ஜிஆர் மாளிகையில கட்சியினர் மத்தியில தான் பேசுறது எல்லாமே எப்படி டக்கு டக்கு டக்குன்னு உடனே வெளியில லீக் ஆகுது. ஒரு ரகசியத்தை காப்பாற்ற முடியாதா நம்முடைய ரத்தத்தின் ரத்தங்களால, என்னங்க இது அப்படின்னு தான் அவருடைய மனசு புலம்பி இருக்குமோ என்னவோ அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அதே அதே ரத்தத்தின் ரத்தங்கள். பலம் குறைந்து வரும் அணிகள் என்ன செய்ய போகிறார் எடப்பாடி? அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளார இளைய சமூகத்தினர் நிறைய அளவுல நம்முடைய கட்சிக்குள்ளார இருக்கணும். யங்ஸ்டர்ஸை வச்சு நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாற்காலியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா எக்கச்சக்கமாக ரூட் போட்டு கொடுத்திருக்காரு, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள். ஏன்னா இங்க திமுகவிலையும் துணை முதலமைச்சராக அடுத்த கட்ட தலைமைன்னு வழிகாட்டிட்டாங்க திரு udhayanidhi stalin. இன்னொரு பக்கம் திரு விஜய் அவர் வந்துட்டு தவெகவை தீவிரமாக முன்னெடுக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டி. ஸோ அதிமுகவில் பழைய ஆட்கள் இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க இளம் ரத்தங்கள் நிறைந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் நிறைந்த ஒரு கட்சியாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவர்களுடைய எண்ணமா இருக்கு. அதுதான் ஃபியூச்சர்லயும் அதிமுகவுக்கு பாசிட்டிவா அமையும், சூப்பரா முன்னெடுக்கும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. இதெல்லாம் தப்பே கிடையாது, சரிதான். ஆனா இளைஞர்களை கட்சிக்குள்ளார கொண்டு வர மாணவர் அணி, எம்ஜிஆர் இளைஞர் அணி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அப்படின்னு மூன்று முக்கியமான அணிகள் இருக்குங்க. ஆனா இந்த மூன்று அணிகளுடைய செயலாளர்களும் இதனுடைய வளர்ச்சிக்காக ஒரு துரும்ப கூட அசைக்கல அப்படிங்கிறது தான் வேதனையான உண்மைங்க. அவ்வளோ ஏங்க, தங்களுடைய சொந்த ஊர்ல கூட அணிகளை டெவலப் பண்ண இவர்களால முடியல. அப்புறம் எங்க போய் தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இளைஞர்களை வச்சு ஆட்சியை பிடிக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இங்க மட்டும் இல்லைங்க, பெரும்பாலான அணிகள் மருத்துவ அணி, வர்த்தக அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, இலக்கிய அணி, விவசாய அணி, மீனவர் அணி அப்படின்னு சார்பு அணிகள் பலவுமே தீவிர சிகிச்சை பிரிவுல சேர்த்து அவங்களுக்கு உயிரூட்டணுமோ என்னவோ அந்த அளவுக்கு ரொம்ப பலகீனமாக இருக்குங்க. பல அணிகள்ல மாவட்ட அளவுல நிர்வாகிகளே இல்லை. அப்படி இருக்க எங்க போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கிறது சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு குமுறி தள்ளுறாங்க பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதிமுகவை உயிரா நேசிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இதை ஒட்டி தான் சில உதாரணங்களையும் அடுக்கிறாங்க அதிமுகவுடைய சீனியர்கள்க. பொன்விழா கண்ட அண்ணா தொழிற்சங்கம் தனித்து ஒரு போராட்டத்தை கூட நடத்த முடியாத அளவுக்கு ரொம்ப வீக்கா மாறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தகவல் தொழில்நுட்ப அணியில ஓராண்டு ஆகியும் இன்னும் மாவட்ட அளவிலேயே நிர்வாகிகள் பெரும்பாலும் நியமிக்கப்படலைங்க. அப்புறம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை ரொம்பவே டார்கெட் செய்து அதனாலதான் பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றி விட்டோம். ஸோ சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள் வரணும் அப்படின்னு பெரும் முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டது இல்லையா? அந்த வகையில கழகத்துடைய சிறுபான்மையினர் அணிக்கு மாநில அளவுல புதிய நிர்வாகிகளையும் நியமனம் செஞ்சாங்க இல்லையா? ஆனா அந்த நிர்வாகிகள் இதுவரை ஆக்கப்பூர்வமா ஒரு ஆலோசனை கூட்டம் கூட நடத்தலைங்க. அப்புறம் எங்க போய் சிறுபான்மையினருடைய வாக்குகளை கவர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியா வர்றது சொல்லுங்க பார்ப்போம். இப்படி இது எல்லாமே சின்ன சின்ன உதாரணம் தான். பல்வேறு அணிகளும் உயிரற்று இருக்கு. அவங்களுக்கெல்லாம் உயிரூட்ட வேண்டிய கடமை எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு தான் இருக்கு. பல அணிகள்ல வந்து போதுமான அளவுல வைட்டமின் பா கிடையாதுங்க, ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கு. அப்ப இயல்பாவே மாசேக்களை சார்ந்திருக்க வேண்டிய தேவை இருக்கு. மாசேக்கள் பெரும்பாலும் மாஜிக்களாகவும் இருக்காங்க. அவங்க பெரிய அளவுல தங்களுடைய பர்ஸை வெளியே எடுப்பதில்லை. நாங்களே எவ்வளவு செலவு பண்றது அப்படின்னு அமைதியா இருக்காங்க. அதனாலையும் அணிகளால பெருசா எதுலையும் செயல்பட முடியல. அப்ப மேல இருந்து கீழே வர எல்லோரும் வீக்கா இருந்தா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவருடைய கணக்குப்படி பார்த்தோம்னா இன்னும் பத்தொன்பதே அமாவாசைகள் இருக்கு. அதற்குள்ளார எப்படி ஆட்சி பொறுப்புக்கு வருவது? அணிகளுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு இல்லையா, பொறுப்பாளர்களுடைய கைகள், அவை எல்லாவற்றையும் அவிழ்க்கக்கூடிய வேலைகளை எங்களுடைய பொதுச் செயலாளர் செய்யணும். மாசேக்களிடம் சில கண்டிப்பு கலந்த வழிகாட்டல்களை கொடுக்கணும். மாஜிக்கள் கிட்ட அணிகளுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தணும். இப்படி அனைவரும் கலந்து பேசி ஒருமித்த கருத்தோடு பயணிச்சா மட்டும்தான் திமுக கூட்டணிக்கு டஃப் ஃபைட் கொடுக்க முடியும், இல்லைன்னா கஷ்டங்க அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே சீனியர் மாஜிக்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ஆக மொத்தத்துல எல்லா பக்கமும் அரசியல் சரவெடி பயங்கர சத்தத்தோடு வெடிச்சுக்கிட்டு இருக்குங்க. இதுல எதிர்கட்சி தலைவர்களுடைய கணக்குகள் மட்டும் இல்ல, பல நேரங்கள் சொந்த கட்சி தலைவர்களுடைய கணக்குகளும் வெடிச்சு சுக்கு நூறா போற காட்சியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தேர்தல் நெருங்கிறதுக்குள்ளார பல்வேறு பரபரப்புகளுக்கும் சுவாரஸ்யங்களுக்கும் பஞ்சம் இல்லை அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சிக்க முடியுது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை அமைதியான சூழலில் இருக்க வேண்டும் என விரும்புகிறீர்களா? அப்போ கோவை அனன்யாசின் நானா நானி ஹோம்ஸை விசிட் பண்ணுங்க. Experience a dream retirement life for a day.